அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. Gajakesari stellar astrology YouTube channel நேயர்களுக்கு ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh Raman அன்பான வணக்கங்கள். endrum iniya naal நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே பொது பலன்கள், அதாவது கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரகங்களை வைத்து கணித்து சொல்லக்கூடிய பலன்கள் தான். உங்கள் சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக பார்த்தா தான் சொல்ல முடியும். அதுவும் உங்களுடைய பிறந்த நேரத்தில் இருக்கக்கூடிய பிழையை சரி செய்து விட்டு நம்ம பார்க்கக்கூடிய பலன்கள் தான் கரெக்டான பலன். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே கூடிய நம்பர்ஸ்க்கு கால் பண்ணுங்கள். ஃபோன் கன்சல்டேஷன் மூலியமாகவும் பண்ணலாம், நேரடியாகவும் என்னை வந்து நீங்கள் மீட் பண்ணலாம். ஸோ அதில் ரொம்ப முக்கியமாக யாருக்கெல்லாம் வந்து கொஞ்சம் தெளிவாக தெரியணும் அப்படின்னா டீட்டெயிலாகவும் புக் பண்ணிக்கலாம்.
இன்றைய நாள் ஏப்ரல் பதினான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை. விஸ்வாவசு வருடம் சித்திரை மாதம் ஒன்றாம் திருநாள், சுவாதி நட்சத்திரம், துலாம் ராசி, பிரதமை திதி, தேய்பிறை. அனைவருக்கும் இனிய விஸ்வாவசு ஆண்டிற்கு வரவேற்கிறேன். இனிய விஸ்வாவசு ஆண்டு நல்வாழ்த்துக்கள். தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். தனம் தானியம் பகும் பசுபுத்திர லாபம் சதசம்வத்சரம் தீர்க்கமாயுகு. எல்லாருமே சந்தோஷமா இருக்கணும். நல்லா இந்த இந்த வருஷம் உங்களுக்கு எல்லாருக்கும் நல்லா காசு பணம் வந்து நல்ல பெரிய பிளேஸ்மெண்ட்ல செட்டில் ஆகி சந்தோஷம் நிறையா இருக்கணும், ஆரோக்கியம் நல்லா இருக்கணும் அப்படின்னு நானும் வேண்டிக்கிறேன். விஸ்வாவசு ஆண்டிற்கான பலன்கள் வந்து நேற்று முந்தா நேற்றுலாம் போட்டுன்னு இருக்கோம். நல்ல வரவேற்பு, ரொம்ப சந்தோஷம். மேலும் இந்த மாதிரி வரவேற்பு கொடுக்கணும்னு நானும் கேட்டுக்கொள்கிறேன். மீன ராசி அல்லது மீன லக்னம், அதுலேயும் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு தைல சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போறது மன நிம்மதியை கொடுக்கும். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அபாரமான நாள். நேரடியா சூரியனுடைய பார்வை சந்திரன் மேல விழுகிறது. சுவாதி நட்சத்திரமா இருக்கனால பெரிய ஏற்றம், அபாரமான சக்சஸ், நினைத்த காரியங்கள் கைகூடுவது, எல்லா விதத்திலுமே லாபங்கள் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சூரிய நாராயண பெருமாள் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நிறைய பேருக்கு இருக்கிறதே வயிறு உபாதைகள், அது கிளியர் ஆகும். அதே மாதிரி அப்பா மூலியமா ஏதாவது பிரச்சனை, வேலை செய்யக்கூடிய இடத்துல ஏதாவது பாஸ் பிரச்சனை பண்றாரு, இந்த மாதிரி ஏதாவது இருந்தா கூட இன்றைய நாள் அது நிவர்த்தி ஆகக்கூடிய பொன்னான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மனசுல தெம்பு பயங்கரமா இருக்கும். நம்மளால இதை செயல்படுத்த முடியாதுங்கிற ஆட்டோமேட்டிக்கா, அதாவது ஏன் செயல்படுத்த முடியாதுங்கிற எண்ணம், அதனால நிறைய நல்ல விஷயங்கள், ஏராளமான வெற்றி வாய்ப்புகள் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வீடு, மனை, யோகங்கள், வாகனங்கள் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இன்றைய நாள் நல்லபடியா நடைபெறும். இன்றைய நாள் யாரெல்லாம் விவசாயிகள் இருக்கீங்களோ பொன்னான நாள். நல்லா தெய்வத்தை பார்த்து அதுவும் சூரிய நமஸ்காரம் பண்ணிட்டு ஆரம்பிக்கிறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிங்க் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மனசு பயங்கர தெம்பும் உறுதியும் இருக்கும். எவ்வளவு நடந்தாலும் சரி போராடி நம்ம ஜெயிக்கிறோங்கிற எண்ணம் வந்துடும். அபாரமான வெற்றி வாய்ப்புகள் கொடுக்கக்கூடிய நல்ல நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பொறுமையாக இருந்து செயல்படுத்துவது, பேச்சில் பொறுமை தேவை, இனிமை தேவை. எடுத்த எல்லா காரியங்களிலும் மிகப்பெரிய வெற்றி உண்டு. எல்லா விஷயமுமே நம்மளால செயல்படுத்த முடியும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். துலாம் ராசி அல்லது துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கைகூடும். பொறுமையாக இருந்து எல்லா வார்த்தையுமே செயல்படுத்தக்கூடிய பிராப்தம். மனோதிடம், தன்னம்பிக்கை, உறுதி அதிகரிக்கக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அதிக செலவுகள், சுப செலவுகள், சுப விரயங்கள் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. பொறுமையாக இருந்து எல்லா காரியத்தையும் செயல்படுத்தக்கூடிய ஒரு நாளா இருக்கப்படுது. மனோதிடம், தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய நாளா இருக்கப்படுது. வெற்றியை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அனந்தன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பெரிய ஒரு வெற்றியை இன்றைய நாள் நீங்கள் பதிவு செய்வீர்கள். அரசாங்கத்தின் மூலியமா, கவர்மெண்ட் மூலியமா பெரிய பெரிய விஷயங்கள்லாம் ஈஸியா நீங்க சாதிக்கக்கூடிய ஒரு திறமை பிறக்கக்கூடிய நாள். மனோதிடம், தன்னம்பிக்கை, அபாரமான வெற்றி, இது எல்லாத்தையுமே இன்றைய நாள் நீங்க பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அமோகமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம், முக்கியமான தெய்வங்கள் ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தொழில் வளர்ச்சி அபாரமாக இருக்கும். இந்த நாள்ல இருந்து, இந்த வருஷத்துல இருந்து உங்களுக்கு தொழில் நல்லா இருக்கும். எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் அதுக்கான ஒரு ரிப்ளை நல்லபடியா வரும். அதனால பெரிய ஒரு சந்தோஷத்தை நீங்க பார்க்கக்கூடிய நாளாகவும் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ருத்ரன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தெய்வ அனுகூலம் மிக அதிகமாக இருக்கிறது. பொதுவாகவே இந்த மாதிரி நாட்கள்ல பெரிய ஒரு வெற்றி கொடுக்கும். எந்த விஷயத்திலையுமே நம்மளால அது செய்ய முடியுங்கும் பொழுது அது அசாத்தியமான வெற்றியை கொடுக்கும். நம்பிக்கை உருவாகும். அந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி நாராயணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மீன ராசியில் இந்த மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சூரியனுடைய பார்வை இருக்கிறதுனால சில இடங்கள்ல வந்து நமக்கு அதாவது தப்புன்னு தெரிஞ்சு வாயை மூடிட்டு இருக்க முடியாதுங்கிறதுனால நம்ம பேசுவோம். அதனால ஏற்படக்கூடிய சின்ன சின்ன அவதிகள். ஆனா பெருசா நெகட்டிவா இருக்கு, சுத்தமா சரியில்லைன்னு சொல்ல மாதிரி ஒண்ணுமே இல்லை. ஏன்னா தெய்வ அனுகிரகம் இந்த நாள் நல்லா இருக்கு. நான் சிம்பிள் சொல்யூஷன் சொல்றேன். எந்திரிச்சோன்னா அந்த முகத்தை கொண்டு போய் டைரக்டா கண்ணாடியில பார்க்காம முகத்தை கொண்டு போய் டைரக்டா அவங்களுடைய இந்த நெய்யில பார்க்கறது பெரிய மாற்றத்தை கொடுக்கும். நீங்கள் வெற்றியை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள். இன்றைய நாள் எல்லாருக்குமே எல்லா விதத்திலும் நன்மைகள் இருக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்த்ரோணு கண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.